UP Yoddhas and Puneri Paltan அவங்களுக்கு இடையிலான இந்த ஒரு மோதல் வைசாக்ல இருந்து சொன்ன மாதிரி ஆரம்பிக்க இருக்க மக்களே.
இப்போ பங்கஜ் மொஹித்தே இந்த மாதிரி அவங்க டிஃபென்ஸ். ஆஹா, என்ன ஒரு jump, what an escape, highlight மோமெண்ட்டுங்க. இது வந்து கண்டிப்பா இந்த ரீல் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு மோமெண்ட் கிரியேட் பண்ணிருக்காரு Pankaj Mohite.
Ultratech do or die. Guman Singh பாயிண்டோட வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மில்லி மீட்டர் அவே, மில்லி மீட்டர் அவே அந்த ஒரு மிட் லைன் முயற்சி 100%.
Raider out. 1 point. Puneri Paltan.
இதுல ஏன் எப்படி பாயிண்ட் எடுக்க போறாருன்னு மட்டும் பாப்போம். இல்ல சூப்பர் டாக்கிள் செய்வாங்களா? அலைய விடுறாரு டிஃபென்ஸ். ஆனா இங்க வந்து மடக்கி இருக்காங்களா? தப்பிச்சா? எஸ், தப்பிச்சிருக்காருங்க. ஆல் அவுட் நகர்த்து போன. What a fantastic point அங்க.
Please.
Two R டைல என்னங்க செய்யணும்? டிஃபெண்டர்ஸ் அமைதியா இருந்துக்க பாத்திருக்கலாம். ரெய்டர் மேல பிரஷர், அத மறந்தாங்க. மிட் லைன் எங்க இருக்குன்னு மறந்தாங்க. இல்லைங்க, லெஃப்ட் லெக் தான் கீழே இறங்குற மாதிரி இருக்கு. அதுதான் அவருமே திரும்ப திரும்ப வெயிட் பண்ணி பாக்குறாரு. லக்கி பாயிண்ட் ஏதாவது மாட்டுமா? வெளில வந்துட்டாருங்க.
Raider out.
அவருக்கு முந்தி முந்தி போனஸ் எடுத்து பழக்கம் இருந்தா தானுங்க.
Bonus point UP Yoddhas. All out 1 post 3 point.
but Bonus கிளியரா எடுத்திருக்காரு.
Puneri Paltan.
நல்லா ஒரு Performance கொடுத்தாரு அங்க வித் போனஸ் பாயிண்ட்.
All in UP Yoddhas.
ஆனா அந்த ஆல் அவுட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஒரு டேஷ்.
நல்ல ஒரு 17-13, 4 நிமிஷம் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாக்கி. ஆனால் யூபிஎஸ் என்ன சொல்றாங்க ஸ்டேட்மெண்ட்னா, அவ்வளோ சுலபத்துல ஜெயிக்க முடியாது கண்ணா அப்படின்றாங்க. இப்போ சேஸ் அவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா வருமே, இந்த உயரத்துல இழுக்கலன்னா எப்படி? குர்தீப்ப அப்படியே இழுத்துட்டு வந்துட்டாரு தாக்கு முட்டை மாதிரி.
Raider safe. 1 point.
அவசரப்படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆல் அவுட் ஆயிருக்கு. அந்த மிட்லைன் மேல ஒரு தர்ம யுத்தம் நடத்தி இருக்காரு ஆதித்ய ஷிட்டே. டிஃபரன்ஸ் அதிகம் இருக்கிறதுனால அப்பா 2 பாயிண்டா அபினேஷ் நடராஜன் முயற்சி செஞ்சார். குமான் அதை பாயிண்டா மாத்திக்கிட்டாரு. கௌரவ கத்திரியும் வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
Raider safe. 2 point.
2 point. கம்பேக்கிலும் comeback, உலகமகா கம்பேக் வந்திருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா ஒரு தோல்வியிலிருந்து மீண்டும் ஒரு வெற்றிக்கு வர்றது சாதாரண விஷயமா இல்ல. யூபி யோதாஸ் மாதிரி ஒரு டீமை ஆடேங்க அப்பா. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் விஷால் பரத்வாஜா கொஞ்ச நேரம் பெஞ்சில் உட்கார் தம்பி, உனக்கு கால் வலிக்கும் அப்படின்றாங்க.
Raider safe. 1 point.
போனஸ் 13 போனஸ் கிடைச்சிருக்கு யூபி யோதாஸுக்கு. அண்ட் அந்த மொமெண்டோட Puneri Paltan மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்ப வராங்க.
Match over.
அழகா அஸ்லாம் இனாம்தார் கூட்டு வந்துட்டார் அவங்களோட யங்ஸ்டர்ஸ.